இந்தியா இங்கிலாந்து மோதும் ஐந்தாவது டெஸ்ட். இந்தியா ஒரு இன்னிங்ஸில் அடித்த ஸ்கோரை வந்துட்டு இவங்க ரெண்டு இன்னிங்ஸில் இங்கிலாந்து அடிக்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு கேவலமான தோல்வியை தழுவியிருக்காங்க. ஐந்து டெஸ்ட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் தோத்தாங்க இந்தியா. அதுக்கப்புறம் நாலு டெஸ்ட்டும் வீர்குண்ட சிங்கம் மாதிரி எழுந்து வேட்டையாடி இருக்காங்க என்றே சொல்லாங்க இங்கிலாந்தை. நாலு மேட்ச் வந்துட்டு ஹாட்ரிக் வின் என்றே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய சரித்திரம் படைச்சிருக்காங்க. சேம் டைம் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய அத்தியா அத்தியாயத்தை பதிவு செஞ்சுருக்காங்க என்றே சொல்லாங்க. இதற்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறியதே கிடையாது. கிரிக்கெட் ஆரம்பித்து நானூறு ஆண்டு காலம்னு சொல்கிறாங்க. நானூறு ஆண்டு கால ஹிஸ்டரியை வந்துட்டு புரட்டி போட்டிருக்காங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா இந்த டெஸ்ட் தொடரில். ஓவரால் இந்த ஐந்து டெஸ்ட் தொடரில் நூறு சிக்ஸர் வீசியிருக்காங்க. இந்த மேட்ச்சில் தான் கன்வே ஆயிருக்குங்க. இதற்கு முன்பு நானூறு ஆண்டு கிரிக்கெட்டில் வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு தொடரில் நூறு சிக்ஸரை யாருமே அடித்தது கிடையாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சிக்ஸர், நாற்பத்தி ரெண்டு சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. பட் இந்த டெஸ்ட் சீரீஸில் தாங்க நூறு சிக்ஸர் விளாசி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க டீம் இந்தியா. இதில் இவர் jaiswal மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது சிக்ஸர் கிட்ட வீசி ஒரு மிகப்பெரிய சரித்திரம் பண்ணியிருக்கார் என்றே சொல்லலாம். அறுபத்தி நாலு ரன் வித்தியாசத்தில் இந்தியா இன்னிங்ஸ் வின். இதன் மூலம் டபிள்யூடிசி பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் உறுதி பண்ணது மட்டுமல்லாமல் ஃபைனலை உறுதி செஞ்சுட்டாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டபிள்யூடிசி ஃபைனல், அதாவது வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல், ஓகேவா. மேலும் அதாவது அஸ்வினோட நூறாவது டெஸ்ட்லையா அவர் தாங்க செகண்ட் இன்னிங்ஸில் அப்படி புரட்டி போட்டார் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை. தன்னோட சுழலால் ஐந்து விக்கெட் எடுத்தாருங்க. வெற்றிக்கு பிறகு அதாவது ரோஹித் சர்மா வந்துட்டு இந்த டெஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அவர் கேப்டனே பண்ணலங்க. அஸ்வின் கையில் பொறுப்பை கொடுத்துட்டு போயிட்டாரு. அஸ்வின் சக்கையாக புழிஞ்சிட்டாருங்க இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை. செம்ம டீசெண்டாக கேப்டன் பண்ணார் என்றே சொல்லலாம். செம்மையாக பவுலிங்கை ரொட்டேட் பண்ணி வெறும் என்னங்க சொல்கிறது சொற்ப ரன்னில் வந்துட்டு ஆல் அவுட் பண்ணி விட்டார் என்றே சொல்லலாம். மேலும் வந்துட்டு அதாவது வெற்றிக்கு பிறகு கப்பை வாங்குவாங்க இல்லையா, ரோஹித் சர்மா வரவே இல்லைங்க அந்த போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனுக்கு. அஸ்வின் கையிலேயே கொடுங்க, அவரே செலிப்ரேட் பண்ணட்டும். அது அவருக்கு நூறாவது டெஸ்ட். சேம் டைம் அவர் தான் டெஸ்ட்டில் வந்துட்டு கேப்டன் பண்ணியிருக்கணும். பட் அவருக்கு அங்கே அந்த அங்கீகாரம் அங்கே கிடைக்கல. பட் நூறாவது டெஸ்ட் அவரே எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிற வேண்டும் என்று அவர் கையில் அவர் தான் கப்பு வாங்கினார். இவர் கொஞ்சம் ஓரமாக தாங்க இருந்தார் ரோஹித் சர்மா. எப்படி ஐபிஎல்ல தோனி பண்ணுவார் இல்லையா, அந்த மாதிரி ஃபார்முலாவை கடைப்பிடிச்சார். அதுக்கப்புறம் அஸ்வின் கண் கலங்கிட்டார் ரோஹித் சர்மாவோட இந்த செயல் கண்டு. தமிழனை வேற லெவலில் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காருங்க ரோஹித் சர்மா. அதுக்கப்புறம் தான் ரோஹித் சர்மா டீம் பிளேயர்கள் அனைவருமே கப்பை வாங்கி செலிப்ரேட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை பென் ஸ்டோக் தலைமையிலான இங்கிலாந்து டீம் வந்துட்டு தோத்ததே கிடையாது. பட் இந்தியா வந்துட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு நொந்து அவங்க ஊருக்கு திரும்புகிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா பென் ஸ்டோக்லாம் நொந்துட்டாருங்க, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அவர் இந்த மேட்ச் ஆரம்பிக்கும் போதே பேசிட்டாரு. இந்திய டீமில் பதினோரு பேரும் பக்காவாக இருக்காங்க, இந்திய மண்ணில் இந்தியாவை ஜெயிக்க முடியாது ஏன்னு. ஏன்னா அவர் இந்த ஃபைனல் டெஸ்ட் வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், டக்கில் அவுட்டு முதல் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரன்னோ ரெண்டு ரன்லேயே அவுட்டுங்க. மனசை விட்டுட்டாரு. அதுதான் நம்ம மாசா வின் பண்ணியிருக்கோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.